என் வே- என் பேர் வந்து மணிமேகலை. நான் வந்து குட்டியூண்டு முயல் அப்படிங்கிற புக் படித்தேன். அந்த கதை தான் இப்போ சொல்ல போகிறேன். ஒரு முயல் இருந்துச்சாமா. அந்த முயல் சொல்லுதாமா, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் என்னை விட ரொம்ப பெரியவங்களா இருக்காங்க, நான் மட்டும் குட்டியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுதாமா. அதுக்கு ஒரு அம்மா அப்பா இருக்காங்க. அதில் வந்து அவங்க அப்பா வந்து கொஞ்சம் குண்டாக இருப்பார். அப்புறம் சொல்லுதாமா, இந்த கருஞ்சிட்டுக்குருவி என்னை விட பெருசாக இருக்குது, ஒரு முட்டைக்கோஸ் என்னை விட பெருசாக இருக்குது, அதே மாதிரி தான் இந்த மரமும் என்னை விட பெருசாக இருக்குது, ஆனால் நான் மட்டும் இந்த கேரட் அளவு தான் இருக்கேன் அப்படின்னு ரொ- அப்படின்னு சொல்லுதாமா. அதுக்கப்புறம் வந்து டெய்லியும் தூங்கும்போது அது வந்து பிரார்த்தனை பண்ணிக்குமாமா கடவுள்கிட்ட, நான் பெருசாயிரணும், இல்லைன்னா பெருசாக இருக்கிறவங்க உருவத்தை குறைச்சிடணும் அப்படின்னு வேண்டிட்டு டெய்லி படுக்குமாமா. அது அதோட ப- வேண்டுதலுக்கு வந்து பலன் கிடைச்சிருச்சு. இது வந்து அந்த கேரட்டை விட வளர கொஞ்சம் வளர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த முட்டைக்கோஸை விட கொஞ்சம் வளர்ந்துருச்சு. அதனால போய் கொஞ்சம் கொஞ்சம் நாள்தோறும் வளர்ந்துட்டே போகுது. அதனால மற்ற முயல் கூட போய் சண்டை போட போகுது. ஆனாலும் அந்த மற்ற முயல்கள் வந்து அதை வந்து கேலி செஞ்சுட்டே தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப பெ- கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகி போய் பெருசாகி ஒரு நல்ல இதில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த பாதையில் போயிட்டுருக்கும்போது ஒரு குட்டியூண்டு முயல் வ- இருக்குது. அந்த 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 முயல் வந்து ஒரு பூவை விட ரொம்ப சிறுசாக இருக்குது. அதனால பின்னாடி இருந்து ரெண்டு வந்து ரெண்டு முயல் வந்துச்சு. அதை ரொம்ப வந்து கிண்டல் பண்ணுச்சு. உங்கள் அப்பா சோம்பேறி அப்படின்னால அவங்க அப்பாவெல்லாம் பற்றி திட்டுச்சு. அதனால இந்த முயல் போய் தேவையில்லாமல் அவங்க அப்பாவெல்லாம் பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு இது போய் சண்டைக்கு போகுது. அஹ் தைரியம் இருந்தால் இந்த இத்தினூண்டு முயல் கூட போகாமல் என் கூட வந்து சண்டை கட்டுனியே அப்படின்னு அது சொல்லுது. அதுக்கப்புறம் வந்து நீ வேணா அப்படி செய்ய, நான்லாம் செய்ய மாட்டேன்னு அந்த ரெண்டு இது போய் இப்போ ரெண்டு முயலும் ஓடி போயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து ஐ- அந்த குட்டியூண்டு முயல் வந்து அண்ணா என்னை காப்பாத்துனதுக்கு நன்றிண்ணா அப்படின்னு அந்த குட்டியூண்டு முயல் சொல்லுது. அதுக்கு வந்து அஹ், பரவாயில்ல அப்படின்னு அந்த முயல் சொல்லுது. அதுக்கப்புறம் வந்து நானும் இப்படிதான் ஒரு இதில் இருந்தேன், நானும் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் வளர ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லுதான். இந்த கதையோட நீதி வந்து பழசை எதையுமே மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.